ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் meals தான் சாப்பிட வந்திருக்கோம். veg meals அப்படின்னோடனே நீங்க யூஸ்வலா இருக்கிற meals அப்படின்ற மாதிரி நினைச்சுக்காம இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்த்தியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாள் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டு, பொரியல், ரசம், குழம்புல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நமக்கு உணவுக்கு ஏத்த மாதிரி ஹெல்த்தியா, அதாவது நம்ம தமிழ் பாரம்பரிய முறையில எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க நான் கேள்விப்பட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, பருப்பு சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் வேற இவங்க மெனுல ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பக்கத்துலயே வந்து கோஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க வந்து தாய்மார்கள்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பிட்டு ஹெல்த்தியா குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்கூட இந்த விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கதா ஓனர் சொன்னாரு. ஸோ வந்து கோஸ் ஹாஸ்பிட்டல் சொன்னோடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க சேப்பாக்கம்னு சொல்லிட்டு. இது வந்து முழுக்க முழுக்க காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் செயல்படுற ஒரு மெஸ். அங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்த்தியா கொடுத்துட்டு இருக்காங்க. என்னெல்லாம் கொடுக்குறாங்க எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Jk mess கரெக்டா வந்து பார்த்த சாரதி ஸ்ட்ரீட் Triplicane ல லொக்கேட் ஆயிருக்கு. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இன்னைக்கு ஃப்ரைடேன்றதுனால இன்னைக்கு என்னெல்லாம் மெனு வச்சிருக்காங்க, என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்டு டேஸ்ட்டும் சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்ம மக்கள்கிட்டயும் ரிவ்யூ கேட்கலாம், ஓனர்கிட்டயும் பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம். ஐயா உங்க பேரு,
வணக்கம்மா. என் பேர் ஜான் பிரிட்டோ.
மெஸ்ஸோட பேரு?
Jk mess. Jk mess.
இப்போ வந்து இந்த Jk mess வந்து எத்தனை எவ்வளவு வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க?
1992லேருந்து ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கிறோம். இப்போ அந்த வெஜ்ஜில் ஆரம்பித்து ஒரு 7 வருஷம் ஆகுது. இப்போ இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு வெஜ்ஜுக்கு எல்லாருமே திரும்ப வேண்டிய சூழ்நிலை அந்த கொரோனாக்கு பிறகு ரொம்ப முக்கியத்துவமாக இருந்தது. இப்போ இந்த வெஜ்ஜில் வந்து இப்போ இந்த தூதுவளை இது மாதிரி இப்போ வரும் தலைமுறைகளுக்கெல்லாம் தெரியாது, இது என்ன ஐட்டம்ங்கிறதே தெரியாது. அதனால மேக்சிமம் அந்த மாதிரி தூதுவளை, முடக்கத்தான், வாழைப்பூ தோசை, கம்பு தோசை, ராகி தோசை, முருங்கைக்கீரை தோசை, கருவேப்பிலை தோசை, இப்படி இயற்கையான ஐட்டங்கள் கொடுக்கணும்னு ஒரு மனசில் ஒரு ஆர்வம். அதோட அந்த கம்பு கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, இந்த மாதிரி வாழைப்பூ வடை, பொன்னாங்கண்ணி கீரை வடை, சூப்பில் வந்து தூதுவளை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, மணத்தக்காளி சூப்பு, இந்த மாதிரி 4-5 வகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் ஈவினிங் டைம்ல கிடைக்கும்.
இல்லை, காலையில் 7 மணிலேருந்தே சூப் ஐட்டம் தான் கிடைக்கும். ஆமாம், காலையில் இந்த மூலிகை தோசை ஐட்டம் நைட்டும் காலையிலையும் 2 வேளை இருக்கும். மதியம் வந்து சாப்பாடு வெரைட்டி ரைஸ், அப்புறம் கொண்டக்கடலை, பச்சை பயிறு முளை கட்டினது, வேர்க்கடலை, இதெல்லாம் காலையிலையும் இருக்கும். மதியம் மீல்ஸில் வந்து வெரைட்டியாக வந்து வாழைப்பூ பூவில் வந்து கூட்டு வந்து சனிக்கிழமை கண்டிப்பாக வாழைப்பூ கூட்டு கண்டிப்பாக வைப்போம். செவ்வாய்க்கிழமை வாழை தண்டு கூட்டு வைப்போம். அப்போ திங்கக்கிழமை கீரை கூட்டு இருக்கும், கோஸு அந்த மாதிரி பொரியல் இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கீரை கூட்டு கொடுப்போம். அது ஒரு நாளைக்கு எப்படியாவது அந்த கீரையை வந்து டெய்லி அவங்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கணும்னு நினைப்போம். சாப்பாடெல்லாம் ரொம்ப 100 ரூபாய்க்கு இந்த இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு அது ரொம்ப சீப்பு தான். நான் ஏற்ற மாதிரி கோஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. அவங்க நிறைய பேஷண்ட் வர போக அவங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ரேட்டை கொஞ்சம் நார்மலாக தான் வச்சுருக்கணும். அதிகமாகலாம் கொடுக்குறதில்ல. நம்ம உழைப்பை கொஞ்சம் கூட பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் இப்போ ஓனர் எல்லாத்துக்கும் ஆள் வச்சா இன்னும் ரேட் இந்த ரேட்டு கட்டுப்படி ஆகாது. நம்மளே எல்லா வேலையும் செய்கிறதுனால தான் இது கட்டுப்படி ஆகுது. ஒரு 5-6 வேலையை நான் செய்கிறேன், இல்லைன்னா 2 மேனேஜர் வைக்கணும், 2 பில் போடுறதுக்கு ஆள் வைக்கணும், எல்லா வேலையும் நம்ம அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வைக்கணும். இந்த 5-6 வேலையை நான் பார்க்கறதுனால தான் கட்டுப்படி ஆகுது, இல்லைன்னா கட்டுப்படி ஆகாது.
நான் வந்து ஒரு பல வருஷமாக சாப்பிட்றேன். ரொம்ப சுவையாக இருக்கும், உப்பு கம்மியாக இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான உணவு தருவாங்க. எல்லாமே தமிழ் உணவு முறையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடம்புக்கு ஒத்துக்கும் நல்லா. வெளியில் வந்தோன்னா சாப்பாடு தான் பிரச்சனை, இங்கே வந்து அந்த பிரச்சனை இருக்காது. நேரத்துக்கு டயத்துக்கு தருவாங்க, சுவையாக தருவாங்க.
இங்கே நான் ரொம்ப நாளாக சாப்பிட்றாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த கூட்டு பொரியல்லாம் இங்கே இருக்கிற மாதிரி வேறு எங்கேயும் இருக்காது. அந்த இங்கே இது வாழைத்தண்டு கூட்டு அந்த மாதிரிலாம் வேறு எந்த இதுலேயும் நீங்கள் பார்க்க முடியாது. அது இங்கே மட்டும்தான் இருக்கும். அதனால் ரெகுலராக இங்கே தான் நான் சாப்பிடுவேன். மூலிகை சம்மந்தமாக நிறையா இருக்கும். அதனால தான் ரெகுலராக இங்கே வந்து சாப்பிடுவேன்.
அப்படியே நீங்க வச்சுக்கிட்டே என்னெல்லாம் இருக்கு சொல்லிருங்க.
சரி சரி சரி. கூட்டுங்க, பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, கேரட்டு முட்டைக்கோஸ் பொரியல், புளிச்சக்கீரை, பருப்பு துவையல், எலுமிச்சங்காய் ஊறுகாய். இது வந்து எங்கள் கடையோட ஸ்பெஷலு. பருப்பு நெய்ங்க, பருப்பு பொடி.
ஃபைனலா நம்ம ரிவ்யூ போர்ஷனுக்கு வந்திருக்கோம். நான் பருப்பு நெய்யும் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பருப்பு தான். இதை தவிர டெய்லியுமே இந்த பருப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஒரு சேஞ்சுக்கு வந்து பருப்பு பொடியும் சில நாட்கள்ல மாத்துவாங்களாம். அப்பளமே வச்சுக்கலாம். அப்படியே நெய்லாம் வந்து தாராளமா போட்டிருக்காங்க.
டேஸ்ட் தரமா இருக்கு. அதுலயே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு வேக வச்சிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல வந்து தாளிப்பு போட்டிருக்காங்க, ஜீரகம், கடுகு. ரொம்பலாம் தாளிப்பு வந்து டிஸ்டர்ப் பண்ணல, கரெக்டா இருக்கு. இந்த கடையோட ஸ்பெஷலே இந்த பருப்பு. இதை தான் வந்து வெரைட்டி ரைஸ்க்குமே பருப்புல கலந்து கொடுக்குறாங்க. ஒரு வாளி ஃபுல்லா இந்த பருப்பு கடைஞ்சி வச்சிருக்காங்க. அதை பார்க்கும் போதே எனக்கு சாப்பிடணும்னு ஆர்வமா இருந்தது. ஊறுகாய் வந்து நான் சொன்ன மாதிரி லெமனை வந்து சின்ன சின்னதா போட்டு இவங்களே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலா கடையில கொடுக்குற மாதிரி இல்ல டேஸ்ட், நல்லா வந்து ஹோம்லியா இருக்கு டேஸ்ட். இது வந்து கதம்ப சாம்பார் கொடுத்துருக்காங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், சின்ன வெங்காயம் இது எல்லாமே போட்டிருக்காங்க. சாம்பாரோட மணமே சூப்பரா இருக்கு. மாங்காவோட சாப்பிடுவோம். சாம்பாரோட டேஸ்ட்லாம் அல்டிமேட்டா இருக்கு. மெயினா ஒரு வெஜ் மீல்ஸோட ஹீரோவே வந்து சாம்பார் தான். அந்த சாம்பார் இருந்தா அந்த meals வந்து ஃபுல்ஃபில் ஆயிடும். டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. அவங்க வந்து அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு. முழுக்க முழுக்க அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டிருந்தனால அந்த டேஸ்ட் வந்து தரமா இருக்கு. ஒரு முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னாலே அந்த ஒரு தனி டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட் நல்லாவே தெரியுது. பொரியல் வந்து நல்லா வெந்திருக்கு. கோசு, கேரட் இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருக்காங்க. கடலைப்பருப்பு வந்து வருது, அதாவது தாளிப்புக்கு போட்டதுனால அந்த ஃபிளேவரோட நல்லா இருக்கு. இது இல்லாம என்னெல்லாம் வெரைட்டி ரைஸ் இருக்கு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது மஷ்ரூம் பிரியாணி, இது பருப்பு சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், இதை தவிர ரசம் சாதமும் இருக்கு. வடை வச்சிருக்காங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. சேப்பங்கிழங்கு காரக்குழம்புலாம் நான் ஹோட்டல்ல சாப்பிட்டதே இல்லை. கீரையோட சாப்பிடலாம், நல்லா இருக்கு. அந்த புளிப்பு ஃபிளேவரோட காரக்குழம்பு நல்லா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, யூஸ்வலா வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் போட்டு காரக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி தான் நம்ம ஹோட்டல்ல ட்ரை பண்ணிருப்போம். சேப்பங்கிழங்குலாம் வீட்டுலதான் செய்வாங்க. இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னும் போதே நல்லா இருக்கு. அந்த வாழைத்தண்டு, இந்த கீரை வகைகள், என்னது இந்த பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் வேலை ஜாஸ்தின்றதுனால மோஸ்டா ஹோட்டல்ல எல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஆனா வந்து இந்த இடத்துல இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வாழைத்தண்டு வந்து வீட்டுல செய்யறதுக்கே நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்ப இந்த மாதிரி இடத்துல கிடைக்குதுன்னா அழகா வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். இது வந்து துவரம் பருப்பு துவையல். துவரம் பருப்பெல்லாம் நல்லா வறுத்து வரமிளகாலாம் போட்டு கொஞ்சம் தேங்காய் வச்சு அரைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. மஷ்ரூம் பிரியாணி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். அதாவது பாஸ்மதி ரைஸ்ல தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப காரம்லாம் போடாம பச்சை மிளகாவோட காரமும் அந்த புதினா ஃபிளேவர்லாம் நல்லா தூக்கலா போட்டிருக்காங்க. இது வந்து தக்காளி சாதம் சாப்பிட போறேன். தக்காளி சாதத்துக்கு கூட வந்து இந்த புளிச்சக்கீரை துவையலோட சாப்பிடலாம். நல்லா இருக்கு. இந்த புளிச்சக்கீரை அப்படின்னாலே புளிப்பா இருக்கும், அந்த ஃபிளேவர் எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து அந்த துவையலா அரைக்கும் போது சின்னதா ஒரு கசப்பு இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லா இருக்கு. தக்காளி சாதமுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தக்காளி போட்டு கிரேவி மாதிரி பண்ணி தான் கலரிருக்காங்க. நான் ஒன் பாட் ரைஸ் அப்படின்ற மாதிரி நினைச்சேன்.
இதுலயுமே நெய் போட்டுதான் கலரி இருக்காங்க. நல்லா இருக்கு. தலை தலை தலைன்னு பப்பு சாதம் கரெக்டா இருக்கு. இது வந்து மிளகு பூண்டு ரசம்னு சொன்னாங்க. நாளைக்கு சனிக்கிழமையில யூஸ்வலா எப்பவுமே வாழைப்பூ கூட்டும் நவதானிய பொரியலும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு துவையலையும் சேர்த்தே வச்சு சாப்பிடுவோம். கொத்தமல்லியோட ஃபிளேவர் எல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காங்க. பருப்பு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க ரசத்துல. எல்லாத்துலயுமே இங்க டிஃபால்ட்டா பருப்பு போடுறாங்க. அந்த திக்னஸ்க்காகவும் இந்த எல்லாருமே பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க, குழந்தைங்க இவங்க எல்லாம் வர்றதுனால இவங்க வந்து இந்த விஷயம் எல்லாம் பார்த்து பார்த்து பண்றாங்க. ஆக்சுவலா ரசம் அப்படின்னாலே சில இடத்துல பருப்பு மிக்ஸ் பண்ணுவாங்க, பருப்பு ரசம் மாதிரி இருக்கும்னு. இங்க வந்து எல்லாமே தரமா இருக்கு டேஸ்ட் வைஸ். இந்த ஊறுகாவோடய சாப்பிடுவோம். நல்லா இருக்கு. இஞ்சி எல்லாம் போட்டிருக்காங்க தாளிப்புக்கு, கொத்தமல்லி இஞ்சி இதெல்லாம் தாளிப்புக்கு போட்டிருக்காங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம் இல்லையா, அதிகமாயிடுச்சுன்னா போட முடியாது, அதை கம்மி பண்ண முடியாதுன்றதுக்காக அவங்க அளவா போட்டிருக்காங்க. எனக்கு இந்த ஊறுகாய்க்கும் இந்த தயிர் சாதத்துக்கும் நல்லா ஆப்டா இருக்கு காம்பினேஷன். சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. ஆக்சுவலி வந்து நான் யூஸ்வல் veg meals அப்படின்ற ஒரு பிளான்ல தான் வந்தேன். இந்த அளவுக்கு ஸ்பெஷலா இருக்கும் நான் எதிரே பார்க்கலங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காதான் மெனுல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்தியாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெல்தியா கொடுக்கறதோட முக்கியமான விஷயம் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்காங்க. 11 மணிலேருந்தே வந்து கொழுக்கட்டை எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூரண கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கம்பு கொழுக்கட்டை, இந்த மாதிரியான தமிழர்களோட பாரம்பரிய உணவா இருக்கு. இன்னொன்னு அந்த லிஸ்ட் வந்து நான் எடுத்திருக்கேன் வீடியோல. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேன்னு சொல்லி ஒரு லிஸ்டே வச்சிருக்காங்க, என்னென்ன மெனு என்னென்ன நாள்ல கிடைக்கும்னு சொல்லிட்டு. கண்டிப்பா வந்து இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நம்ம சந்திக்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா. பாய்.